டேய் ரெண்டு மணி ஆயிடுச்சு.
டேய் எங்கடா இருக்க? மெயின் கோர்ஸ் பக்கத்துல இருக்க இடம்லாம் சீக்கிரமா ஃபில் ஆகுதுடா, வாடா.
வா போலாம்.
டேய் எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது?
அதான் வந்துட்டேன்ல, வாடா.
வாடா. நல்ல இடம்.
மச்சான்.
டேய் அதான் அடிக்கார, உட்காரா.
டேய் இங்கே ஏசி சரியா வரல, அங்கே போகலாம்.
டேய் அங்க ஒரு பொண்ணு செம்மையா இருக்குது, அவ பக்கத்துல போய் உட்காரலாமா?
ம் no chicks, only chicken.
டேய் இங்கே உட்காந்துக்கலாம்டா.
ஆ
Wooden chair மச்சான் இது. இதில் ரொம்ப நேரம் உட்காந்தா பேக் பெயின் வரும். நம்ம சோஃபா சேர் இருக்குல்ல, அங்கே போய் உட்காந்துக்கலாம். இங்கே உட்காந்து சாப்பிட்டா குக்கிங் பண்ணுற ஸ்மெல்லு ஸ்ட்ரைட்டாக இங்கே வரும். எப்படி சாப்பிட்றது? Next table. இங்கே உட்காந்தா மெயின் டிஷ் எடுக்க அவ்வளோ தூரம் போகணும். பாசிபிளா? இல்லை இல்லை. Next table. இந்த இடம் லைட்டு கொஞ்சம் டிம்மாக இருக்குது. Next table.
சீக்கிரம் எத்தனை சொல்லு, லேட் ஆகுதுல்ல.
நோ.
இவ்வளோ ஃபாஸ்டா இருக்கிற, இரு சொல்றேன். அண்ணா
டேய் போயிட்டான்டா,
அப்பா உக்காந்துட்டான்டா.
முடிவு பண்ணிட்டான் போல. அப்பாடா உக்காண்டாடா.
சாப்பிடலாமா?
ம் ம்
மச்சான் இந்த டேபிள் ஏன் எனக்கு பிடிக்கலன்னு தெரில. So next table. அம்மா.
அடிங்க.
போடுறா.
ஏன்டா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு ரெண்டு மணி ஸ்லாட்டை ரெண்டரை மணி ஆக்கிட்டடா நீ.
ம்
ம்
உனக்கு வேணும்னா நீ ஏஞ்சி போ, நாங்க இங்க தான் உட்காருவோம். பட
போடா.
ஓகே மச்சான், கூல் கூல், இங்கேயே சாப்பிடுவோம்.
நான் எத்தனை வேணா
அப்போ மூடிட்டு உட்காரு.
ஓகே.
ஆ டேய் இங்கே வர்ற சூடாக எடுத்து வாயில போட்டா.
சுட்டுக்குனியா?
அவ்வளோதான், சூடாக எடுத்து வாயில போட்டியா? இனிமேல் பஃபேல இருக்க எந்த டிஷ்ஷை சாப்பிட்டாலும் உங்களுக்கு டேஸ்ட்டே தெரியாது, நாக்கு வந்து போச்சு.
என்ன மச்சான் சொல்கிற?
அவ்வளோதான், காசு வேஸ்ட்டு, முடிஞ்சுச்சு.
போ, ஏஞ்சி கிளம்பு வீட்டுக்கு.
யாரா அவன் பைத்தியக்காரன்.
ஷிட்
ம்
மச்சான், அங்கே பாரு, யங் கப்பிள்ஸ்.
ம்
<laughs>
உங்கள் ஷர்ட் நல்லா இருக்கு.
உன் சாரி தான் நல்லா இருக்கு.
என்ன பொண்ணுடா.
Hi ma'am, do you have any special occasion today?
Ah yes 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 it's our wedding day today.
Okay ma'am, just a minute. Here is your cake ma'am.
Thank you.
Have a nice day.
டேய் அந்த பொண்ணுக்கு அந்த பையன் மேலே எவ்வளோ லவ் இருந்துச்சுன்னா வெட்டிங் டேவை எவ்வளோ ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணு பார்த்தியா இங்கே. ச்சே.
மச்சான் எல்லாம் ஓகே, ஆனா அவன் புருஷன் மூஞ்சி ஏன் ஒரு மாதிரி இருக்குது?
ஏய், இன்னைக்கு நம்ம வெட்டிங் டேவே இல்லையடி, அப்புறம் ஏன்டி அவன்கிட்ட போய் சொல்லி கேக் வாங்கின?
ம் ஏங்க, இங்கே இருக்க எந்த சாப்பாடும் நம்மளால வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் செலப்ரேஷன் சொல்லி கட் பண்ணுற கேக்கை நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போய் சாப்பிட்லாம். முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிங்க, இதை வீட்டுக்கு எடுத்துன்னு போய் சாப்பிட்லாம். வைங்க, அப்படி
இத்தனோண்டு கேக் ஆடி அவன்கிட்ட போய் சொன்ன?
வைங்க.
ம்.
ஏய் இதான் உனக்கு லவ்வா?
அ, ம்
ஆ
ம் ம்
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசிச்சுன்னு இருக்கீங்க?
Excuse me, today is my birthday. Please bring the cake. I want to celebrate today.
My birthday also too today. Bring also me.
Good one.
ஏய், இதை தான் இவ்வளோ நேரம் யோசிச்சிருந்தீங்களா?
ஏய், அவன் நக்கலா பேசுகிறான். வீட்டுக்கு போன அப்புறம் கேக் கொடுக்காத அவனுக்கு,
ஓகே மச்சான். ம்
ப்ளீஸ்.
கொன்றுவோம் உன்னை.
மச்சான் எனக்கு போதும்டா.
ஏண்டா இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள போதுன்ற?
டேய் நிறைய சாப்பிட்டேன்டா, முடியல.
ஏய் ஏண்டா இங்க வந்துட்டு சாம்பார் சாதம் அப்பளம் பொரியல்னு சாப்பிட்டுன்னு இருக்க? உனக்கு பஃபேல கட்டின காசே வேஸ்ட்டுடா. இதுல வேற வயிறு வேற ரொம்பிச்சு உனக்கு. குழந்தைங்க சாப்பிட்ற அளவு கூட சாப்பிடல.
டேய் அப்புறமா ட்ரை பண்ணுறேன்டா.
கீச்ச பிரகாஷ் எங்க?
அங்கே பேர்
டேய் என்னடா பார்த்துன்னு போ போய் சீக்கிரம் அள்ளிட்டு வாங்க போங்க.
அள்ளின்னு வரணுமா?
என்னது மச்சான், என்னடா இவன் தட்டில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு டெசர்ட்டு ஸ்டார்டர்னு எல்லாம் கலந்துருக்கு.
ம் ஆமா மச்சான்.
Let's start with soup. சூப்பில் fruits போட்டிருக்கேன் பா, வேற லெவலில் இருக்குது.
ஐயோ
You what a deadly combo.
டேய் என்ன கருமுண்டா
ம்
இப்போ சிக்கனுக்கு மைனஸ் ஆஹா வேணாம், ஐஸ்கிரீம் கூட போ, அதான் நல்லாயிருக்கும்.
இது,
அப்படி எடுத்து ஆ அப்படி மேலே போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
என்னடா பண்ணுறான் இவன்? மச்சான்
Ice chicken, very nice chicken.
Ice cream பிரியாணியா?
Wow. இப்போ டெசர்ட்டுக்கு வந்து சாப்பிட போகிற பாரு. கொஞ்சம் இது, கொஞ்சம் அது, கொஞ்சம் இது, இது என்னது, இதையும் ஊற்றிப்போம். அப்படி போட்டு ஆ இது ஜிலேபி அப்படி மேலே வச்சு கேட்க விட்டோம் பாரு.
மனுஷனே இல்லைடா
அப்படி போட்டு ஆ ஆ வரே வா வாச. அதை மைனஸ் கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க. பஃபட்லாம் மைனஸ் வந்து அண்டால வச்சிருக்கணும், அப்போ தான் முன்னு வந்து சாப்பிட முடியும். என்னடா இது
என்னது மைனஸ் ஒன்றுன்னு வரணுமா?
மச்சான்.
ஆ
இவனை மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தால் போதும்டா, பஃபட்காரன் கடையை மூட்டு போக வேண்டியதான்.
ஆ ஆமாடா, மூடினே போயிடுவானுங்க.
மச்சான்? நீங்களும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்களா?
எப்பா
ஆள விடு சாமி.
ஏய்
சீக்கிரம் போய் தொலைடா.
ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குல்ல?
ஆமா மச்சான்.
ஆமாம் மச்சான்.
சரி நான் மெயின் கோர்ஸ் போகிறேன்.
ஆ.
டேய் இன்னும் ஸ்டார்டர்ஸே சாப்பிடல, அதுக்குள்ள மெயின் கோர்ஸ் போற?
இங்கே மெயினான விஷயமே மெயின் கோர்ஸ் தான், அதனால தான் அது பேர் மெயின் கோர்ஸ். நான் சாப்பிட போகிறேன்ப்பா.